muthuselvam weatherman YouTube சேனல்கள் அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஒன்பது மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை அனைவருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய தினசரி அப்டேட்ஸும் முக்கியமான மழைக்காலங்களில் வெளியாகக்கூடிய அப்டேட்ஸும் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதனால் இன்றைக்கே போய் நீங்கள் சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தை முதல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவரையிலும் நமது muthuselvam weatherman பக்கத்திற்கு இப்போ தான் புது பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி தமிழகம் மற்றும் புதுவையில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் வட தமிழகம், கிழக்கு மாவட்டங்களை தவிர்த்து மற்றபடி அனைத்து மாவட்டங்களிலுமே வறண்ட வானிலை நிலவக்கூடும். ஒரு சில இடங்களில் தமிழ்நாட்டில் இன்றைய தினம் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய மூன்றிலிருந்து நான்கு தினங்களுக்கு அதே சூழ்நிலை காணப்படுகிறது. வரும் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளிலிருந்து படிப்படியாக தமிழகம் மற்றும் புதுவையில் வட மாவட்டங்களில் மட்டும் மழை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கிறோம். தென் மாவட்டங்களில் தொடர்ந்து இந்த வறண்ட வானிலை நிலவக்கூடும். இந்த மாதம் இறுதி வரை தென்மேற்கு பருவமழை இதே தீவிரம், இன்றைக்கு எந்த அளவிற்கு தீவிரத்தன்மையோடு இருக்கிறதோ இதே தீவிரத்தன்மையோடு இந்த தென்மேற்கு பருவமழை இருக்கக்கூடும். வர அதாவது பலவீனமாகவே இருக்கிறது. தொடர்ந்து தீவிரத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அதே நிலைமை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய அறிக்கை. இப்போ நம்மளுக்கான நிலவரப்படி இருபத்தி ஓராம் தேதிகளுக்கு மேலே தமிழகம் மற்றும் புதுவையில் வட மாவட்டங்களில் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழையின் தீவிரத்தன்மை அதிகரிக்கலாம். மற்றபடி தென் மாவட்டங்களில் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிற்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய ஜூலை மாதம், ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் அந்த ஜூலை மாதம் தென்மேற்கு பருவமழை பத்தாம் தேதிக்கு மேலே தீவிரமடைந்து ஜூலை மாதம் முழுவதுமே ஒரு இருபது நாட்கள் தீவிரமாக காணப்படும். அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே தீவிரமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிகளுக்கு மேலே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள் உருவாகி தமிழ்நாடு அருகே அமைந்து அது ஒரு மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அது ஒரு சிறப்பான ஒரு மழைக்காலமாக அமையும். அதுக்கு பிறகு செப்டம்பர் மற்றும் செப்டம்பர் இரண்டு வாரங்களில் முதல் இரண்டு வாரங்கள் சுழற்சி மழையாகவும் பிறகு இரண்டு வாரங்கள் இடிமழையாகவும் அமையும். இதுவும் ஒரு சிறப்பான காலகட்டம் தமிழ்நாட்டிற்கு. இதற்கு அடுத்தபடியாக அக்டோபர் மற்றும் நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களுமே பருவமழை காலங்கள். வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு மிக மிக குறைவாக இருக்கும். அதில் பற்றாக்குறையாக இருக்கும். அதாவது நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை பாதுகாக்க வேண்டும். நீர்நிலைகளிலிருந்து தொழிற்சாலைகளுக்கு எடுக்க வேண்டிய தண்ணீரை இந்த வருஷம் குறைக்கணும். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் நல்ல நீர் கிடைக்கும். கர்நாடகாவிலிருந்து வரும். ஜூலையில் பெய்யக்கூடிய மழை, ஆகஸ்ட்டில் பெய்யக்கூடிய மழை கிடைக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை நம்பி விவசாய பணிகள் மேற்கொள்ள வேண்டாம். அதாவது என்னுடைய கருத்து, இந்த நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, காவேரி டெல்டா மாவட்டங்கள், அதாவது காவேரி டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்கள் இந்த வருஷம் மிகப்பெரிய அளவில் மழை பற்றாக்குறையாக இருக்கிறது. அந்த பகுதிகளுக்கு தென் தமிழக மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் மழை மிக பற்றாக்குறையாக இருக்கும், குறைவாகவே இருக்கும். இதில் தூத்துக்குடி மாவட்டங்களில் மிக குறைவாகவே இருக்கும். தென்காசி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் மழை இந்த ஆண்டு குறைவாகவே இருக்கிறது. அதற்கு மேலே நம்ம சொல்லோம்னா எல்லா மாவட்டங்களுமே சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் இதில் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, திருச்சி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களில் வரக்கூடிய பகுதிகளை தவிர்த்து மற்றபடி அநேக மாவட்டங்களில் இந்த வருஷம் மழை குறைவாகவே இருக்கும். அது வடகிழக்கு பருவமழை மிக மிக குறைவாக இருக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு மழை பற்றாக்குறையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆனாலும் இந்த வருஷம் சென்னை அருகாமையிலையும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு தாழ்வு மண்டலம் புயலாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது சென்னைக்கு மட்டுமே, சென்னை ஃபேஸில் இருக்கக்கூடிய கோஸ்டல் தமிழ்நாடுக்கு மட்டுமே அதனால் ரெயின்ஃபால் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, திருவள்ளூர் மற்றும் சென்னை. மற்றபடி சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த வருஷம் இந்த வடகிழக்கு பருவமழை தமிழக மற்றும் புதுவைக்கு மிகப்பெரிய அளவில் சாதகத்தன்மை கொடுக்கும். அளவுக்கு அதிகமாக மழை இருக்கும், புயல் இருக்கும். அதெல்லாம் வெளியே இன்ஃபர்மேஷன் வந்தால், இன்ஃபர்மேஷன்னா என்ன முதல்ல அதை நோட் பண்ணிக்கிட்டு யார் அறிக்கை கரெக்டாக கொடுக்குறாங்களோ அதை நோட் பண்ணிக்கிட்டு அப்படியே நகரதான் நல்லது. ஏன்னா நிறைய அறிக்கைகள், ஸ்பேம்ஸ் அறிக்கைகள், ஸ்பேம்ஸ் நிறைய அறிக்கைகள் யூடியூப்லேருந்து வரும். அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. உண்மையான அறிக்கை எங்கே வெளியிடப்படுகிறதோ அந்த அறிக்கையை மட்டுமே வெளியிட வட வெளியிடப்படக்கூடிய அறிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய muthuselvam weatherman YouTube சேனலில் கரெக்டான ஒரு ஃபோர்காஸ்டிங் தான் நம்ம இப்போ சப்மிட் பண்ணியிருக்கோம். ஒரு வறட்சி ஏற்பட போகுதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு நம்ம மனசு வரல. ஆனாலும் அந்த விஷயத்தை நான் சொல்கிறோம்னா யாருக்காக சொல்கிறோம்னா விவசாயிகளுக்காக மட்டுமே சொல்கிறோம். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான திட்டமிட்ட வேளாண்மை மேற்கொள்ளணும், பணிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக இந்த ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பாக இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான மழைப்பொழிவு தான் மிகவும் பற்றாக்குறை. இதில் அத்தனை மாவட்டங்களிலிருந்தும் முறையினால தொலைபேசிகள் அழைப்புகள் வரலாம். ஆனால் இதை தாண்டி உங்களுக்கு அறிக்கை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதனால் இந்த வருஷம் வந்து தொலைபேசி அழைப்புகளை தவிர்த்து நீங்கள் அறிக்கைகளை பாருங்கள். அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்கோம், முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் கூட அறிக்கை கொடுக்குறோம். இதில் ஸ்பேஸ் வாரியாக கூட நம்ம அறிக்கை அறிக்கை வந்து பிரித்து பிரித்து கொடுக்க தயாராக இருக்கோம். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளையும் பின்தொடரணும். உடனே தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரத்துலேருந்து ஃபோன் கால் பண்ணி என்ன சார் இன்னும் ரெயினாக கடன் கேட்கக்கூடாது. அதாவது இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நம்ம ரெயின் ஃபோர்காஸ்டிங் அவ்வளோதான். அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நான் மழை குறைவாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரியான பணிகளை மேற்கொள்ளணும். இது நம்மளுக்கு மட்டும் நடக்கிறது கிடையாது, உலகத்தில் எல்லா இடங்களிலுமே இது நடக்கிறது. நம்ம ஒன்றும் ஆச்சரியமாலாம் செய்தி கிடையாது. தமிழ்நாட்டுக்கு நூறு வருஷங்களில் நூறு வருஷமும் சிறப்பான மழை தான் பெய்யுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு வருஷம் குறைவாக இருக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் கூடுதலாக இருக்கும், அல்லது ரெண்டு வருஷங்கள் குறைவாக இருக்கும், அதுக்கு வரக்கூடிய ரெண்டு வருஷங்கள் கூடுதலாக இருக்கும். இப்படி தான் இருக்கும்.
அதே மாதிரி இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது, அதாவது குறைவாக இருப்பது ரொம்ப வீரியம் வந்து அதிகமாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம சொல்லணுமே தவிர்த்து அதற்கேற்ற மாதிரியான திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் நீர் ஆதாரங்களை கொண்டு மேற்கொள்ளக்கூடிய தொழிற்சாலைகள் இந்த வருஷம் தமிழ்நாட்டை விட்டு வேறு பகுதிகளை நோக்கி நகர்ந்து அங்கே பகுதிகளில் நீர் இருக்கக்கூடிய கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களை நோக்கி நகர்வதற்கு நகர வேண்டும். ஏன்னா தமிழகத்திலேயே நீர் கிடையாது. அப்படி இப்போ வரைக்கும் செப்டம்பர் வரைக்கும் கிடைக்கும், அக்டோபருக்கு பிறகு அதோடைய கணிசமாக அந்த மட்டம் வந்து குறையும். அதனால் பணிகளை வந்து துரிதமாக மேற்கொள்ளணும். வருவாய்த்துறை, நீர்வளத்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, முக்கியமாக அனைத்து துறைகள், சுகாதாரத்துறை மேற்கொண்ட துறைகள் அனைத்துமே அனைத்துமே இந்த மழை குறைவாக இருப்பதை முன்கூட்டியே அறி அறிந்து நீங்கள் முன்கூட்டிய பணிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றத நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். என்னுடைய அறிக்கையில் ஏதேனும் மாற்றம் இருக்குமா? ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இந்த வடகிழக்கு பருவமழையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் நானும் தெளிவாக அறிவிக்கிறேன். ஆனால் பெரிய அளவிற்கு தற்போதைக்கு எந்த ஒரு மாற்றமும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த ஒரு அலைவுகளுமே வலுவடையணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நிலை வலு உருவாகி வலுப்பெறக்கூடிய நிலைக்கு தயாராகணும். ஆனால் இப்போ அது உருவாகி கொண்டிருப்பதே அதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அது இன்னும் உருவாகுவதற்கே செப்டம்பர் ஆகிவிடும். அப்போ செப்டம்பர் ஆகும்போது அக்டோபரில் தான் அது தொடக்கம். மான்சூன் நம்மளுக்கு ம செப்டம்பரில் தான் மான்சூன் தொடக்கம். அப்போ அந்த September and October, November, December இந்த நான்கு மாதங்களுமே எப்படி தமிழ்நாட்டுக்கு சூப்பராக இருக்குன்றது மாதிரி சொல்ல முடியும். அது தீவிரமடையுதுன்னா ஜனவரிக்கு பிறகு தான் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறதே தவிர்த்து தற்போதைக்கு அல்ல. அதே மாதிரி இந்தியன் ஓஷன் டீ போல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக மைனஸ், எல்லாமே மைனஸ், அதாவது நெகட்டிவாக போய் கொண்டிருக்கு. பாசிட்டிவில் இருந்த லாஸ்ட் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிகப்பெரிய அளவில் வரலாறுல இல்லாத அளவுக்கு ஒரு உச்சம். அதே அளவிற்கு இந்த வருஷம் வரலாறு இல்லாத அளவுக்கு நெகட்டிவ். போன வருஷம் வரலாறுல இல்லாத அளவுக்கு உச்சத்தின் காரணமாக தான் மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளம் வந்தது. ஆனால் இந்த வருஷம் அதே அளவுக்கு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குறைவு, பருவமழையே குறைவு, அதில் நெகட்டிவ் ஐஓடி மிக மிக குறைவு, அதாவது வ தொடர்ச்சியாக வலுவிழந்த நிலை. அப்படி இருக்கிறதுனால இந்த ஐஓடி நம்மளுக்கு இப்போ தொடர்ந்து வலுவிழக்கக்கூடிய நிலை தான் காணப்படுது. அப்படி இருக்கிறதுனால சொல்லப்போனாக்கா இந்த வருஷம் தமிழகத்திற்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அது இலங்கைக்கு பொறுத்தவரை நல்லா இருக்குது, இலங்கை வாழ் தமிழர்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் யூடியூப்பில் பார்க்குறீங்க, செய்தி நிறுவனங்களை பார்க்குறீங்க, நவம்பர் டிசம்பரில் தொடர்ச்சியாக தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் என்ற அறிக்கைகள் வரலாம். கூடிய இன்ஃபர்மேஷன் மான்சூன் சீசனில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட்டு சிஸ்டம் நகர்வை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். சிஸ்டம் இப்படி வந்தாக்க இந்த மாதிரி ரெயின் இருக்குன்ற மட்டும்தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் அந்த சிஸ்டம் கண்டிப்பாக நம்மளுக்கு ரெயினை கொடுக்குமா? சான்ஸே இல்லை. ஏன்னா நெகட் அந்த பக்கத்துலேருந்து வட இந்திய குளிர்களை வரும், வலுவாக வரும் இந்த வருஷம். அப்படின்னா சான்ஸே இல்லை. மான்சூன் ஃபெயில் தான் கன்ஃபார்மாக இருக்குது.
ஆனால் வர்தா மாதிரியான ஒரு சைக்ளோன் சென்னைக்கு மட்டும் இருக்குங்க. அதை பருவமழை குறைவு, வரலாறு காணாத புயலுக்கு பிறகு பருவமழை குறைவு, பற்றாக்குறை பற்றாக்குறை அதுக்கப்புறம் மே மாதங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு தட்டுப்பாடு வரும். அதுக்கு பிறகு ஜூன் ஜூலையில் மறுபடியும் தென்மேற்கு பருவமழை ஓரளவுக்கு இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு ஆக மறுபடியும் அக்டோபர் மாதங்களில் நம்மளுக்கு ஓரளவுக்கு எல்லா நிகழ்வுகளுமே இந்த பக்கம் லானினா வலுவாக இருக்கும், இந்த பக்கம் ஐஓடி கொஞ்சம் நல்ல நிலைமையில் இருக்கும். அப்படி இருக்கிறது தான் இந்த ஆண்டு மிக மிக குறைவு தான். இந்த வருஷம் ஆகஸ்ட் செப்டம்பரில் முன்கூட்டி மழை, அதாவது அக்டோபருக்கு முன்கூட்டி வரக்கூடிய மழை கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அதை நம்பி வந்து விவசாய பணிகளை மேற்கொள்வது தவறான விஷயம். அப்படி இருக்கிறனால முழுக்க முழுக்க இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய பகுதிகளை தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு பகுதிகளிலையும் மழையை நம்பி எந்த ஒரு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். தண்ணீரை சேமித்துக் கொள்ளுங்கள், சிக்கனமாக பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது.